அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது மைண்ட் ஃபிட் மாரத்தான் நிகழ்ச்சியினுடைய இன்றைய நாளினுடைய கேள்வியோடு அதற்குண்டான வேல்யூவும் அதற்குண்டான எமோஷனையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய கேள்வி, உங்களுக்கு சமைக்க பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நீங்கள் அதை இந்த கேள்வி ரொம்ப சாதாரணமாக பார்த்துருப்பீங்க. எனக்கு சமைக்க பிடிக்கும்னு சில பேர் எழுதியிருக்கலாம். இல்லை சமைக்கிறத விட எனக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை சமைக்கிறது பிடிக்கல, இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்கலாம். ஆனால் இந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு உளவியல் ஒரு குணாதிசயமோ ஒரு எமோஷனோ இருக்குது. அதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. உங்களுக்கு சமைக்க பிடிக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமையல் அப்படிங்கிற ஒரு செயல் எதற்காக செய்யப்படுகிறது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சமைக்கிறது குறிப்பாக சில பேர் பார்த்தீங்கன்னா தனக்கு மட்டும் சமைக்கிறதா இருந்தால் சமைக்க மாட்டாங்க. வீட்டில் யாருக்காவது சமைக்கிறதா இருந்ததுன்னா நல்லா சமைப்பாங்க. ஒரு ஆள் இருந்தால் நம்ம நமக்குன்னு என்னத்தை சமைக்கிறது, இருக்கிறது எதையாவது ஒன்று சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போது சமைக்கிறதுங்கிற அந்த சுபாவமே எப்பொழுது வெளிப்படுகிறதுனா, நீங்கள் பிறருக்காக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது தான் சமையல் என்கிறதுல ரொம்ப தீவிரமும் ஒரு ஆர்வமும் நமக்குள்ள மேம்படுகிறது. அப்போது சமையல் என்பது எப்பொழுது பிறருக்காக நீங்கள் செய்யப்படுகிறீர்களோ, பிறருக்கு செய்வதில் உங்களுக்கு எப்போ மகிழ்ச்சி ஏற்படுகிறதோ அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் நீங்கள் சமையல் உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு காரியமாகவும் ஒரு விசு விருப்பமாகவும் இருக்கிறது. அப்போ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேல்யூ என்னென்னா, அது தனக்கான செயலாக இருக்கும் பட்சத்தில் விட பிறருக்காக செய்யக்கூடிய சூழ்நிலையில் அது நமக்கு மிகவும் ஆர்வத்தை கொடுக்கிறது. இது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேல்யூ. எமோஷன் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எமோஷன் என்னன்னா, நீங்கள் ஏன் இன்னொருத்தருக்கு சமைக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குது நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் சமைக்கிறது நம்மோடு இருக்கிற குடும்ப சூழ்நிலையினோட ஆரோக்கியத்திற்கோ அல்லது அதற்காக உங்களுக்கு ஏன் அது பிடித்திருக்கிறது அப்படின்னா, அதில் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அவர்களுடைய உணர்வில் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதில், அதை நீங்கள் அந்த சந்தோஷத்தை பார்க்கறதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தெரியுது. அவர்கள் அதை ஆரோக்கியமாக இருப்பதில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க. அதை அவர்கள் சுவைப்பதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தெரியுது. அப்போது பிறரை மகிழ்விப்பதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, அந்த உணர்வு, நீங்கள் அதை தக்க வைப்பதற்காகவே இந்த சமையல் என்பதை நீங்கள் குறிப்பாக செய்கிறீர்கள். அதுலேயும் சமையலை விரும்பி பண்ணுறவங்க, சமைச்சு பண்ணுறவங்களுடைய குணாதிசயத்தில் நீங்கள் அதிதீவிரமாக நீங்கள் பார்க்கலாம். ஏதோ ஒரு பொருளை கேஷுவலாக பண்ணுவாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. இருக்கிறதுலே நான் இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வரும்பா அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். அவங்க மற்றதெல்லாம் சுவையாக செஞ்சால் கூட ஒரு விஷயத்தை அவங்க ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த பெஸ்ட்டாக செய்கிறத எஃபர்ட்லெஸ்ஸாக செய்வாங்க. அவங்க பாட்டு கேஷுவலாக செய்வாங்க. ரொம்ப கவனித்து கவனித்து செ செய்கிறது சுவையை கொடுக்கறத விட கேஷுவலாக செய்கிறது நிறைய நமக்கு சுவையை கொடுக்குது. அப்போது நீங்கள் எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணுறதுங்கிறது, எஃபர்ட்டுங்கிறது எங்கே வருது அப்படின்னா, அது எந்த அளவுக்கு உங்கள் மனதில் அது ரொம்ப தீவிரமான ஒரு ஈடுபாட்டோடு செய்கிறீங்கிறது அங்கே எஃபர்ட். அப்போ தீவிரம் ஆர்வத்தை ஆர்வத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அப்போ உங்களுடைய எந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணத்தில் அதை செய்வதற்குண்டான தீவிரம் இருக்குதோ அந்த அளவுக்கு அதை நீங்கள் வெளிப்படுத்துவதில் உண்டான ஆர்வமும் வெளிப்படுகிறது. அப்போ அந்த தீவிரம் ஆர்வத்தோடு இணையும் பொழுது உங்களுடைய வாழ்வில் நீங்கள் செய்கின்ற செயலானது உங்களுக்கு தேவையான ஒரு விளைவை சாதகமாக வெளிப்படுத்துகிறது. அப்போது சமைக்கிறது பிடிக்கிறது என்பது மற்றொருவரினுடைய மகிழ்ச்சியை உறுதி செய்வதற்கும் அதில் தனக்குள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எதிரே இருப்பவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்குண்டான மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. அப்போது உங்களுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்கள் சமையல் என்பது வெறும் சமையலாக பார்க்காதீங்க. ஒவ்வொரு உயிரோடு கலந்திருக்கக்கூடிய உணர்வுகளை அணுகுகின்ற அணுகுமுறையாக நீங்கள் பார்த்து அதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த உணர்வுகளை நீங்கள் கையாண்டு அதை வெளிப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை எல்லாரும் நீங்கள் அனுபவித்து வாழ்வில் வெற்றி பெறுவதற்குண்டான வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வெளிப்புடன்.